Sri Surya Shatakam. Sri Surya Shatakam slokam 11. இன்று நாம் பார்க்க இருக்கும் சூரிய கோவில் மார்த்தாண்ட சூரியன் கோவில் என்று காஷ்மீரத்தில் அமைந்துள்ள மிக பழமையானதொரு கோவிலாகும். காஷ்மீர் மாநிலத்தின் அனந்தநாக் மாவட்டத்தில் மத்தன் கிராமத்தில் இது அமைந்துள்ளது. மார்த்தாண்டன் என்பது சூரியனை குறிக்கக்கூடியது. இக்கோவில் 8ஆம் நூற்றாண்டில் காஷ்மீரின் மிக புகழ்பெற்ற அரசராகிய லலிதாதித்ய முக்தபீட்டா என்பவரால் கட்டப்பட்டது. அவர் கார்கோட்டக வம்சத்தைச் சேர்ந்தவர். இக்கோவில் கலை, கட்டிடக்கலை போன்றவற்றுக்கு மிகச் சிறப்பாக அமைந்துள்ளது. அக்காலத்தில் காஷ்மீரின் மிக பெருமைமிகு ஆலயமாகவும் அமைந்திருந்தது. இக்கோவில் இந்தோ, கிரேக்க, காஷ்மீரிய காந்தாரா கலாச்சாரங்களின் கலவையாக அமைந்தது. அழகான கற்களால் கட்டப்பட்டு வட்ட வடிவ பிராகாரங்கள் கொண்டது. மையத்தில் சூரிய பகவானுக்கு ஆலயமும் சுற்றிலும் 84 சிறு ஆலயங்களும் சூரியனின் கதிர்களை குறிக்கும் வகையில் அமைந்துள்ளன. காலை சூரியன் உதயமாகும் பொழுது அதன் கதிர்கள் நேரடியாக மண்டபம் வழியே கருவறையில் படுவதாக அமைக்கப்பட்டிருந்தது. மலைத்தொடர்களின் நடுவே அமைந்திருந்ததால் சூரிய உதயத்தின் ஒளியானது ஆலயத்தை மிளிரச் செய்யும் காட்சி மிக அரியதாகும். இக்கோயில் இப்பொழுது சிதிலமாகி காணப்படுகின்றது. ஆனாலும் அதன் சிற்பங்கள், சுவர்கள், தூண்கள் இன்னும் அழகாக நிற்கின்றன. இந்திய தொல்பொருள் துறை இதை பாதுகாத்துக் கொண்டு வருகின்றது. ஸ்ரீ சூரிய சதகம் 11வது ஸ்லோகம். தாராராயோதனாயா பதி சபதி கராலம்ப பூதா பிரபாதே தத்வாலோகைகதீபாஸ்த்ரிதசபதிபுர பிரஸ்திதௌ வித்ய ஏவ நிர்வாணோத்யோகி யோகி பிரகம நிஜதனுத்வாரி வேத்ராயமானஹ த்ராயந்தாம் தீவிரபானோர் திவசமுகசுகாரஷ்மய கல்மஷாத்வஹ. சூரியனின் கிரணங்கள் கொடிய வெப்பத்தை அளிப்பதால் அதை தீவிரபானு என்று கூறுவார்கள். ஆனாலும் அவைகள் அடியார்களுக்கு பல நன்மைகளை பயக்கக்கூடியதாகவே அமைகின்றது. மனிதர்கள் தங்களது நிலையிலிருந்து தாழ்வுற்ற போது அவர்களை கை கொடுத்து தூக்கிவிடுகின்றது. இங்கு தாழ்வு என்பது பொருளாதாரத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய சொல்லாக விரிவடைகின்றது. பொருளாதாரத்தால் வீழ்ச்சி உற்றவர்களுக்கு செல்வத்தை தொடர்ந்து அளித்து அவர்களை உயர்த்தி விடுகின்றன. அதே போல நோயினால் வீழ்ச்சி உற்றவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களது வாழ்வில் உயர்நிலையை அடையச் செய்கின்றன.
இதன் காரணமாகவே ஆரோக்கியம் பாஸ்கராதி இச்சே என்ற பழமொழியும் ஏற்பட்டது. கஷ்டகாலங்களில் அவைகள் செல்வத்தை பொழியும் தாரைகள் போல வீழ்ந்த சமயங்களில் உடனேயே கை கொடுத்து தூக்கிவிடும் கருணை கொண்டவையாக அமைகின்றன. மேலும் பாரமார்த்திக தத்துவத்தை அறிய விரும்புகின்ற யோகிகள் முன்னேறும் பொழுது அவர்களுடைய உள்ளத்தில் அறியாமை புகாதவாறு தடுக்கின்ற காவல்காரனின் பிரம்புகள் போன்றவை சூரிய கிரணங்கள். அது மட்டுமா, ஸ்வர்க்கம் போகின்றவர்களுக்கு அவைகள் சாலைகளாகவே அமைகின்றன. புறமுதுகு காட்டாது போரிட்டு உயிர் துறந்த வீரனும் யோக மார்க்கத்தில் திறன் பெற்று மோட்சத்தை எட்டும் ஞானிகளும் இந்த சரீரத்தை விடுத்து உயிர் நீங்கும் பொழுது அந்த ஜீவன் சூரிய மண்டலத்தை கடந்தே ஸ்வர்க்கம் செல்கின்றனர் என்பது சாஸ்திரங்களின் முடிவு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சூரியனின் ஒளிக்கிரணங்கள் உங்களுடைய பாபங்களை நீக்கி உங்களை காக்கட்டும் அப்படின்னு கவி சொல்றார். இந்த ஸ்லோகத்தை இன்னொரு முறையிலும் சேவிக்கலாம். தாராராயோதனாயா பதி சபதி கராலம்ப பூதா பிரபாதே தத்வாலோகைகதீபாஸ்திருதசபதி புரப்ரஸ்திதௌ வீத்ய ஏவ நிர்வாணோத்யோகி யோகி பிரகம நிஜ தனுத்வாரி வேத்ராயமானாः த்ராயந்தாம் தீவிரபானோர் திவசமுக சுகாரஷ்மய கல்மஷாத்வஹ. ஸ்ரீ சூரியநாராயணர் திருவடிகளே சரணம்.